காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைக்கு வீரர்கள் பற்றாக்குறை, ஹமாஸிற்கு ஈடு கொடுக்க முடியாமல் திணறும் இஸ்ரேல். காசாவில் ஓராண்டிற்கும் மேலாக நீடித்து வரும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் ஆட்டத்திற்கு முடிவு கட்டும் நேரம் வந்துவிட்டது போல் தெரிகின்றது. பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலைக்கு அந்நாட்டின் போராட்ட குழுவான ஹமாஸ் தக்க பதிலடி கொடுத்து வருகின்றது. தரை வழியாகவும் வான் வழியாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை மீது ஹிஸ்புல்லா சரமாரி தாக்குதலை நடத்தி வருகின்றது. இதனால் தினந்தோறும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு வீரர்கள் பலியாவது தொடர்கதையாகியுள்ளது. குறிப்பாக இஸ்ரேலின் மிக முக்கியமான பாதுகாப்பு மற்றும் போர்க்கருவியான மெர்காவா போர் டாங்கிகளை ஹமாஸ் தனது அதிநவீன ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் மூலமாக சிதறடித்து வருகின்றது. இதனிடையே காசா போரை தொடரும் அளவிற்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையில் வீரர்கள் இல்லை என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. ஓராண்டிற்கும் மேலாக நீடித்து வரும் போரால் இஸ்ரேல் ராணுவம் வீரர்கள் பற்றாக்குறையால் திண்டாடி வருகின்றது. இந்த பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய இஸ்ரேல் கூலிப்படையினரை தனது ஆயுத படைகளில் சேர்க்க தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே மனித உரிமை கண்காணிப்பகம் இஸ்ரேல் மீது போர்க்குற்றம் சுமத்தியுள்ளது. காசாவில் பாலஸ்தீனியர்களை கட்டாய இடப்பெயர்ச்சிக்கு இஸ்ரேல் ராணுவம் உட்படுத்துவதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. அதேபோல பாலஸ்தீனியர்களின் கட்டமைப்பை குறிவைத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை சிதறடித்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. மற்றொரு புறம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எழுபத்தாறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர், நூற்றி ஐம்பத்தெட்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஏற்கனவே வீரர்கள் பற்றாக்குறையால் திண்டாடும் இஸ்ரேல் மீது இது போன்ற அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் உலக நாடுகளுக்கு வெறுப்பு உண்டாவதற்கு காரணமாகியுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.